சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரு தந்திரம் பண்ணி சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பல திட்டவட்டங்கள் போட்டிருக்காங்க. இதில் மாயா ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. சீனு நானும் ஒரே ரூமில் இருந்தோம். சீனு மாமா என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் ரகுராம் முடிவெடுக்கிறாரு. அப்போ மாயா சீனு ரெண்டு பேருமே டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்தும் போட்டிருக்காங்க. இனிமேல் மாயா சீனு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. சாருவோட வாழ்க்கையை கெடுத்த சீனு தான் சாருவுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு திட்டவட்டமாக எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாங்க.
ரகுராம் ரகுராம்
சொன்னதை கேட்டதும் சாருவுக்கு அளவில்லாத சந்தோஷம். பெரியப்பா ரொம்ப நன்றி பெரியப்பா, என் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே மாயா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. பெரியப்பா கிட்ட முடிஞ்ச வரைக்கும் சொல்லி பார்க்குறாங்க. இதை பாருங்க பெரியப்பா, நானும் சீனுவும் ஏதோ கையெழுத்து போட்டுக்கிட்டதெல்லாம் உண்மைதான், ஆனால் நாங்கள் மனசார பிரியல இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. நீ டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போட்டு ரெண்டு பேரும் பிரியறேன்னு முடிவு பண்ணினதுக்கப்புறம் இனிமேல் சீனு கூட உனக்கு வாழ தகுதி இல்லைன்னு சொல்லிடுறாங்க ரகுராம். இது கேட்ட மாயா இந்த பக்கம் பேச முடியாமல் அந்த பக்கம் பேச முடியாமல் சீனுக்கிட்டையும் வந்து கேட்டு பார்க்குறாங்க. சீனு எதுவும் பேச முடியாமல் தவிப்போடு நிற்கிறாங்க. விடிஞ்சதுமே சீனுக்கும் சாருவுக்கும் கல்யாணம்னு உத்தரவு கொடுத்துட்றாங்க. இந்த பக்கம் மாயா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. ஜானகி முடிஞ்ச வரைக்கும் மாயா பக்கம் பேசி பார்க்குறாங்க. இதை பார் ஜானகி, நீ இந்த விஷயத்தில் தலையிடாத, ஓரமாக நில்லுன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் ஜானகினால எதுவும் பேச முடியாமல் அமைதியாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சாரு
உனக்கு விடிஞ்சதும் கல்யாணம், நீ போய் நல்லா ரெஸ்ட் எடுமான்னு பத்மா சொல்லவும், சீனு மாமா போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி சரியா, நான் போய் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
நான்
இங்கே சீனு ஒரே குழப்பத்தோடு நிற்கிறாங்க. மாயா சீனுவை பிரிய முடியாமல் தவிப்போடு இருக்காங்க.
விடிஞ்சதும்
பார்த்தா சாருவையோட கதையை யாரோ முடிச்சிருக்காங்க. இதை பார்த்து எல்லாருமே பதறி போயிடுறாங்க. இதுக்கு காரணம் மாயா தான் சொல்லிட்டு மாயா மேலே குற்றம் சொல்கிறாங்க.
சாரு
இறந்ததுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு மாயா குருபரனை போய் பார்க்குறாங்க. குருபரன் அங்கே நடந்ததெல்லாம் விவரமாக கேட்டுட்டு, சரி சாரு லெட்டர் எழுதி வச்சிருக்கிறதா சொன்னீங்களா, அந்த லெட்டர் எங்கேன்னு கேட்குறாங்க குருபரன். மகாலிங்கத்துக்கிட்ட இருக்கு, நீங்கள் போய் கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாருன்னு சொல்லவும் குருபரன் மகாலிங்கத்தை பார்க்கறதுக்காக போகிறாங்க. புவனேஸ்வரிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் மகாலிங்கத்தை கூப்பிட்டு, இதை பார் மகாலிங்கம், ரகுராம் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிற மாதிரி சம்மதிச்சுட்டு உன் பொண்ணோட கதையை முடிச்சிருக்கான். மாயா சீனு ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும்னு அவன் நினச்சிட்டான் போல இருக்கு. சாருவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டு அவன் தந்திரமா சாருவை கொலை பண்ணியிருக்கான், அவனை சும்மா விட்டுறாதீங்கிறாங்க புவனேஸ்வரி. மகாலிங்கம் சாருவை நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க. எனக்கு இருந்த ஒரே பொண்ணு, இவளையும் இப்போ நான் பறி கொடுத்துட்டேனே, இந்த வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு தான் என் பொண்ணு வீணா போயிட்டா அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது பார்வதியும் சொல்றாங்க, சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் நடக்க போதுங்கிற சந்தோஷத்துல இருந்தோம், ஆனா மாமாவே இப்படி ஒரு தப்பு பண்ணியிருப்பாரான்னு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க பார்வதி. புவனேஸ்வரி மகாலிங்கத்துக்கிட்ட சொல்றாங்க, இதை பாருங்க மகாலிங்கம், உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க, நான் செய்ய தயாரா இருக்கேங்கிறாங்க. மகாலிங்கம் புவனேஸ்வரியை ரொம்பவே நம்புறாங்க. ஏம்மா என் பொண்ணு நல்லா இருக்கட்டுங்கிறதுக்காகவும் என் பொண்ணு ஆசைப்பட்ட பையனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கட்டும்ங்கிறதுக்காகவும் நீங்க வாரி வாரி கொடுத்தீங்க, அதையெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல முடியாது.
என் பொண்ணு
ஆனா ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியாம போயிட்டாளேன்னு நினைச்சு கதறாங்க மகாலிங்கம்.
மக
மகாலிங்கத்தை பாக்குறதுக்காக குருபரன் வராரு. வந்ததும் உங்க பொண்ணு இறந்ததுக்கு யார் காரணம்னு நாங்கள் கண்டுபிடிக்கணும், அதுக்கு உங்க பொண்ணுக்கிட்ட ஏதோ லெட்டர் எழுதி வச்சிருக்கிறதா சொன்னீங்களா, அந்த லெட்டரை நாங்கள் பார்க்கணும்னு குருபரன் சொல்றாங்க.
இதை கேட்டதும் புவனேஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ, அந்த லெட்டர்ல ஏதாவது உள்நோக்கம் இருக்குமா? அந்த லெட்டர் எழுதுனது யாருன்னு இந்த குருபரன் கண்டுபிடிச்சிருவானோ? இவ சரியான வில்லங்கமான ஆளாச்சு, இவங்கிட்ட அந்த லெட்டரை கொடுக்கக்கூடாது, இருக்கிற ஆதாரமே அந்த ஒன்று மட்டும்தான், அது மட்டும் அவன் கைக்கு கிடைச்சது.
ரகுராம்
ஜானகி, மாயா இவங்க எல்லாத்தையும் காப்பாற்றிடுவான். படிக்க வச்சு இந்த அளவுக்கு அவனை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்ததே ரகுராம் தான். அதனால நன்றி விசுவாசத்தோட அவனுக்காகத்தான் சப்போர்ட் பண்ணுவான்னு நினச்சிட்டு புவனேஸ்வரி மகாலிங்கத்துக்கிட்ட தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. இதை பாருங்க மகாலிங்கம், அவள் என்ன கேட்டாலும் இல்லைன்னு எதிர்க்கு பதிலாக பேசிருங்க. ஏன்னு கேட்டால் அவர் ரகுராமோட ஆள், அவன் பக்கம்தான் எப்பவும் பேசுவான், அவனோட பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி எடுத்து காட்டிடுவான். அதனால நீங்கள் எந்த ஆதாரத்தையும் அவன்கிட்ட கொடுத்துறாதீங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க புவனேஸ்வரி. அம்மா, நீங்கள் சொல்கிறது நியாயம்தான், ரகுராம் குடும்பத்துக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கணும்.
இவ்வளவு
நானும் சரி என் பொண்ணும் சரி ரகுராமை நம்பிக்கிட்டு இருந்தோம். என் பொண்ணை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வச்சிருப்பான்னு நான் நினச்சேன். ஆனால் என் பொண்ணோட வாழ்க்கையே முடிச்சு கட்டிட்டாங்களே, இதுக்கப்புறம் எனக்கு நியாயம் கிடைக்கலனா நான் இருந்து என்ன பிரயோஜனம்? என் பொண்ணோட சாவுல ஏதோ மர்மம் இருக்குன்னு தெரியுது. ஆனால் கண்டிப்பாக அதை கண்டுபிடிச்சு ரகுராம் குடும்பத்துக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். அதுக்காகவே நான் இந்த லெட்டரை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க மகாலிங்கம்.
இடம்
பாருங்க சார், சாரு பற்றின ஆதாரங்கள் எதுவுமே நான் உங்ககிட்ட கொடுக்கறதா இல்லை, கோர்ட்டில் பார்த்துக்கலாம், நீங்கள் போகலான்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட குருபரன், என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க, நான் யாருன்னு தெரியுமல்ல, நான் விசாரணைக்காக வந்திருக்கேன், விசாரணைக்கு நீங்கள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா யார் காரணங்கிறத நான் கண்டுபிடிப்பேங்கிறாங்க.
நான்
நான் ஆசாசியாக அன்பாக வளர்த்துன சாருவே என்னை விட்டு போயிட்டா, அதுக்கு காரணமான ரகுராம் குடும்பத்தை நான் பழி வாங்காமல் விடமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க மகாலிங்கம். சரிங்க, கோர்ட்டில் பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் அங்கே வச்சு பேசிக்கலான்னு சொல்லி அனுப்புகிறாங்க மகாலிங்கம். இதை கேட்ட குருபரன், மறுபடியும் நான் உங்களை தோண்டி கேட்க விரும்பலை, சரி கோர்ட்டில் வந்து பேசிக்கலான்ட்டு போகிறாங்க.
குருபரன்
இங்கே நடந்த விஷயங்கள் அத்தனையும் மாயா கிட்ட போய் சொல்கிறாங்க. மாயாவுக்கு உண்மை என்னங்கிறது தெரிஞ்சு போச்சு. இத்தனைக்கும் காரணம் புவனேஸ்வரி தான். எங்கள் பெரியப்பாவை பழி வாங்கணுங்கிற நோக்கத்தில் இப்போ சாருவை அநியாயமாக ஆள் வச்சு கொன்னுட்டான்னு நான் நினைக்கிறேன். என்ன கேட்டால் என் வாழ்க்கையை கெடுக்கணும், எங்கள் பெரியப்பாவையும் எங்கள் பெரியம்மாவோட வாழ்க்கையை நிம்மதியை கெடுக்கணுங்கிறக்காகத்தான் அவள் இந்த அளவுக்கு மும்முரமாக இறங்கி வேலை பார்த்துட்டு இருந்தா இந்த புவனேஸ்வரி. புவனேஸ்வரி எங்கள் குடும்பத்தை அழிக்கிறதுக்காக அவள் என்ன காரியம் வேணாலும் செய்வா. ஆனால் அவள் சாருவை கொலை பண்ணுற அளவுக்கு போயிருப்பாளான்னு எனக்கு சந்தேகமாக இருக்கு.
எனக்கு என்ன
என்னமோ புவனேஸ்வரி மேலே தான் சந்தேகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க மாயா. இதை கேட்ட குருபரன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்க மாயா?
மகாலிங்கம்
வீட்டில் தான் புவனேஸ்வரி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஒருவேளை அவங்க தான் இந்த வேலையை பார்த்துருப்பாங்களாங்கிற நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. எங்கள் பெரியப்பா மேலே பழிய போடுறதுக்காக அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. அவங்க ஒன்றும் மகாலிங்க குடும்பத்து மேலே அக்கறையோ பாசமோ எதுவும் காட்டிக்கிற மாதிரி தெரியல. பழி வாங்குறதுக்காகத்தான் சாருவை தூண்டி விட்டு வீட்டுக்குள்ளே அனுப்பிச்சு வச்சாங்கன்னு சொல்கிறாங்க மாயா. மாயா, நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது புவனேஸ்வரி இந்த சாரு கொலைக்கு காரணமாக இருந்தாலும் ஆனால் அதுக்கான சாட்சியோ அத்தாட்சியோ எதுவுமே நம்மக்கிட்ட இல்லாத போது புவனேஸ்வரி தான் இந்த கொலையை செஞ்சுருப்பாங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
அது
அதையும் தாண்டி ரகுராம் சார் வீட்டில் தான் இந்த கொலை நடந்திருக்கு. அதனால வீட்டில் இருக்கிறவங்க மேலே தான் சந்தேகப்படுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குங்கிறாங்க குருபரன். நம்ம கிட்ட ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் அடுத்த கட்டத்துக்கு போய் பார்க்கலாம். ஆனால் எந்த ஆதாரமே இல்லாத போது நம்ம எப்படி நிரூபிக்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, குழப்பமா இருக்குதுங்கிறாங்க குருபரன். சரி சார் பார்த்துக்கலாம், கோர்ட்டுக்கு வரட்டும், அப்புறம் பேசிக்கலாங்கிறாங்க மாயா. சீனு ரகுராம் எல்லாரும் பதறி போய் என்ன நடக்க போதோன்னு குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ மாயா வந்து எல்லாரும் தைரியமா இருங்க பார்த்துக்கலாங்கிறாங்க. சீனு கெஞ்சுறாங்க, இதை பாரு மாயா, நான் சத்தியமாக அந்த தப்பு பண்ணலை, என் பேரில் எதுக்காக இப்படி ஒரு பழியை தூக்கி போட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சாரு மேலே நான் எந்த ஒரு நாளும் தப்பான நோக்கத்தோட பார்த்ததும் இல்லை, அவகிட்ட நடந்துக்கிட்டதும் இல்லை.
கடைசியில் என் பேரில் இப்படி ஒரு பழியை தூக்கி போட்டுட்டாங்களே மாயான்னு சீனு அழுகுறாங்க. இதை பார் சீனு, நீ மனசை தளர விடாத, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ விடு, நம்ம தைரியமாக தெளிவாக இருக்கணும் சீனு, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் பார்த்துக்கலாம் விடுங்கிறாங்க.
இப்போதைக்கு எத்தனை
பேர் வந்து சொன்னாலும் சரி, நீ அப்படி ஒரு தப்பை பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும் சீனு. நீங்கள் ரெண்டு பேரும் நிரபராதிங்கிறத நான் நிரூபித்து காட்டுவேன். இந்த தப்பை யார் பண்ணுனாங்கன்னு நான் ஆதாரத்தோட நிரூபிக்க போறேங்கிறாங்க மாயா. இதை யார் செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியும், அவங்கள கைப்பிடியாக பிடிச்சு கொண்டு வந்து நான் நிறுத்துவேங்கிறாங்க. இதை கேட்ட ரகுராம் ஒரு நிமிஷம் மாயாவை நிமிர்ந்து பார்க்குறாங்க. சீனு, கண்டிப்பாக நீ செய்வேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு மாயா, நீ எப்படியாவது எங்கள் ரெண்டு பேர்ட்டையும் நீ தான் காப்பாற்றணும்னு கேட்குறாங்க. சீனு, நம்ம ரெண்டு பேர்த்தோட காதல் உண்மைனா நிச்சயமாக நம்ம இதில் ஜெயிப்போம், நீ கவலைப்படாதீங்கிறாங்க. மாயா வக்கீலை பார்க்க போயிருக்காங்க. வக்கீல் கிட்ட நடந்த உண்மைகள் அத்தனையும் சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட வக்கீல், நம்ம கிட்ட ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைச்சா கூட போதும், ஆனால் இப்போதைக்கு எதுவுமே இல்லையே, நம்ம எப்படி நிரூபிக்கிறதுங்கிறாங்க.
ஆறு
சாருவை யார் கொலை பண்ணியிருப்பாங்கன்னு நமக்கு இது வரைக்கும் சந்தேகமாகவே இருக்கு. அவ கையில் இருந்த லெட்டர் இது இப்போ வரைக்கும் மகாலிங்கத்தோட கையில தான் இருக்குது. அந்த லெட்டர் நமக்கு கிடைச்சா கூட ஆதாரம் ஏதாவது ஒரு துளி குழுவாவது நமக்கு கிடைக்கும். இப்போதைக்கு அது நம்மக்கிட்ட இல்லாதனால ரொம்ப குழப்பமா இருக்குதுங்கிறாங்க மாயா. சரி மாயா, நீ ஒன்றும் கவலைப்படாத, கோர்ட்டுக்கு நாளைக்கு கேஸ் வரட்டும், கேஸ் வந்ததுக்கப்புறம் இந்த லெட்டரை வச்சு நம்ம பார்த்துக்கலான்னு வக்கீல் சொல்கிறாங்க. இதை கேட்டு ஆறுதல் அடைஞ்சு வீட்டுக்கு வராங்க மாயா. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஜாமீன் கிடைச்சா கூட போதும்னு வக்கீல் கிட்ட கேட்கவும் வக்கீல் ஜாமீன் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு வந்து ஜானகி கிட்ட சொல்கிறாங்க மாயா. மாயா சொன்னதுக்கு அப்புறம் ஜானகி அழுதுகிட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில எல்லாருமே கோர்ட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போ ஜானகி அழுதுகிட்டே வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, உங்க பெரியப்பாவுக்கும் சீனுவுக்கும் ஜாமீன் கிடைச்சிருமா மாயாங்கிறாங்க. கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பெரியமா, நீங்க அழுகாதீங்க, பாத்துக்கலாம் விடுங்க. சாருவை யார் கொலை பண்ணுனாங்கன்னு இன்னும் நமக்கு எதுவும் தெளிவா தெரியாது. அவ கையில வச்சிருந்த லெட்டரை வச்சு தான் சந்தேகப்படுறாங்களே தவிர யாரும் நேராக பார்த்த சாட்சி எதுவும் கிடையாது. லெட்டர் எல்லாம் ஒரு தீர்ப்புக்கு கொண்டு வர முடியாது, பார்த்துக்கலாம் பெருமாங்கிறாங்க. நமக்கு எதிராக எல்லா சாட்சியும் இருக்கிறதுனால எப்படி பெரியப்பாவையும் சீனுவையும் காப்பாற்ற போறோன்னு ஒன்றுமே தெரியலையே.
பெரியமாவுக்கு
ஆறுதல் சொல்றதுக்கு வேணா நம்ம இப்படி சொல்லியிருக்கலாம், ஆனால் கோர்ட்டில் நம்ம என்ன சொல்லி எப்படி பெரியப்பாவை காப்பாற்ற போறோம் ஒன்றுமே புரியலையே, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
மாயா.
மாயாவுக்கு ஒரு சாட்சி கிடைக்குது. அந்த சாட்சியை கோர்ட்டில் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. என்ன நடக்குன்னு நாளை பார்க்கலாம்.